அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் பருவம் 1 இயல் 7 வெற்றி வேற்கை அதற்குண்டான விடைகள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஆலமரம், அதனால ஆள். குதிரை என்ன? புரவி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. முட்டை அப்படின்னா சினை. குளம் அல்லது குட்டை அப்படின்னு என்ன சொல்லுவோம் நம்ம? கயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இங்கே கொடுத்துருக்க படம், அங்கே மேலே வந்து பண்பினை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முதல் படம் பாருங்க. சாலமன் பள்ளியில் நுழைந்தும் அனைவருக்கும் வணக்கம் செலுத்தினான். இது என்னது? மரியாதை செலுத்துதல். அடுத்து இரண்டாவது என்ன? மதன் பள்ளிக்கு வரும் வழியில் முதியவருக்கு உதவி சாலையை கடக்க உதவி செய்தான். இது என்னது? உதவி செய்தல். அருண் தான் விரும்பி வாங்கிய பொம்மையை அடம்பிடித்து கேட்ட தன் தங்கைக்காக விட்டு கொடுத்தான். அதுக்கு பேர் என்னது? விட்டு கொடுத்தல். அடுத்தபடியாக இங்கே ஒரு நிகழ்வு கொடுக்குறாங்க. இப்போ நடுவர் வந்து விட்டார். அவங்க எக்ஸிபிஷனில் மின்கலன் இல்லைங்கிறாங்க. மின்கலனை கொடுத்து உதவி பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்க வந்து கழிவுநீர் மேலாண்மை திட்டம் வந்து அவங்க வந்து அந்த எக்ஸிபிஷனில் வெற்றி பெறுது. அது வந்து செய்தித்தாளில் வருது. இதை வந்து ஒரு தொழிற்சாலையில் பயன்படுத்தி பார்க்குறாங்க. அதனால வந்து ஆற்று நீர் சுத்தமாக வருது. மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள், விலங்குகள் பயன்படுத்துகின்றன அப்படிங்கிறதான் இந்த கதையோட கான்செப்ட். இப்போ இது வந்து கழிவுநீர் மாணவர் செய்த உதவி என்னென்ன பயன்கள் விளைந்தன? கழிவுநீர் மேலாண்மை திட்டம் தொழிற்சாலையில் பயன்படுத்தப்பட்டது. இதனால் ஆற்று நீர் சுத்தமானது. இது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் குடிநீராக மாறியது அப்படிங்கிறதான் இதனால் ஏற்பட்ட பயன்கள். அதற்கடுத்தபடியாக பத்தியை படித்து வினாக்கள் விடைகளை பின்ன இந்த பத்தியில் ஒரு முறைக்கு இரண்டு முறை மாணவர்கள் நன்றாக நம்ம வாசித்து பார்க்க சொல்ல வேண்டும். வாசித்து பார்த்து கீழே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் எழுதணும். அரசன் என்னும் பொருள் தரக்கூடிய வேறொரு சொல் எதுனா மன்னன். பெரிய மீனின் முட்டை பெரிய ஆலமரத்தின் விதை. சாரி, சிறிய மீனின் முட்டை பெரிய ஆலமரத்தின் விதை. இது எதில் பெருசு, எது பெருசுன்னு பார்த்தா மீனின் முட்டையை விட ஆலமரத்தின் விதை தான் சின்னதாக இருக்கிறது. நால் வகை படைகள் யாவை? யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை மற்றும் காலாட்படை. அடுத்து பத்தியில் உள்ள எதிர்ச்சொற்கள் எது? சிறிய, பெரிய. அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதணும். நீரில் வாழும் உயிரினம் இடம்பெறும் தொடர் எதுன்னு பார்த்தா தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் அப்படிங்கிறதா நீரில் வாழும் மீன் தொடர்பான தொடர். ஆளின் நிழல் யாருக்கெல்லாம் நிழல் ஆகும் அப்படின்னா ஆளின் நிழல் வந்து யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை ஆகியவற்றோடு மன்னனுக்கும் மற்றவர்களுக்கும் நிழலாகும். இது இல்லாமல் விலங்குகளுக்கும் நிழலாகும். மற்றவர்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்துடுது. வெற்றி வேற்கையின் ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். அடுத்து விலங்குகளின் பெயர்கள் வரும் தொடர்னா யானை, புரவி, குதிரை, இந்த ரெண்டு வருது. அப்போ இந்த ரெண்டு லைன் நுண்ணிதே ஆயினும் மன்னல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையோடு அப்படிங்கிற இந்த இரண்டு வரிகளை இங்கே எழுதணும். அடுத்தபடியாக தாகத்திற்கு இளநீர் அல்லது பதநீர் குடிக்கலாம். இந்த இடத்துல அல்லது வரும். அதற்கு அடுத்தபடியாக மரத்தில் ஏறினேன் எனினும் பழங்களை பறிக்க இயலவில்லை.
உடல்நலம் சரியில்லை, அதனால் விடுப்பு எடுத்தேன். பணம் சேமிக்கிறேன், ஏனெனில் எனக்கு சுற்றுலா செல்ல ஆசை. அதே போல் இங்கேயும் இணைப்பு சொற்கள் வந்து என்ன வரும்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சரியான நேரத்திற்கு பேருந்து நிறுத்தம் வந்தேன், ஆனால் பேருந்து வரவில்லை. நான் வந்தேன், ஆனாலும் பேருந்து வரவில்லை. கண்ணன் வேகமாக ஓடினான், எனினும் அவனால் என்ன பண்ண முடியாது? முதல் பரிசு பெற இயலவில்லை, பெற முடியவில்லை. அடுத்து மீனா மின் பொத்தானை அழுத்தினால் அதனால் அறை வெளிச்சமாக இருந்தது. ஆனால் வராது, அதனால் தான் வரும் இடத்துல. அடுத்து பனி அதிகம் பொழிந்தது, ஆயினும் இரவு குளிராக இருந்தது அப்படின்னு வராது. பனி அதிகம் பொழிந்தது எனவே தான் வரும், இங்கே ஆயினும் வராது. என்ன வரும்? எனவே. பனி அதிகம் பொழிந்ததால் இரவு குளிராக இருந்தது, எனவே தான் வரும். அடுத்து கருமேகங்கள் வானில் சூழ்ந்தன, ஆயினும் மழை பெய்யவில்லை. இந்த இணைப்பு சொற்கள் தான் இந்த வாக்கியங்களுக்கு இடையில வரும் அப்படின்றத மாணவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து கண்டுபிடிக்க சொல்லணும். அடுத்து வந்து கணியன் இனியா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரிங்களா? கிராமம் பூஞ்சோலை கிராமத்தில் கணியன் இருக்கிறான். இனியா வந்து சென்னையிலேருந்து பூஞ்சோலை கிராமத்துக்கு வர்றாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இது வந்து கீழே கேள்வியில் கேட்கப்பட்டிருக்கிறது. இனியாவிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிராமம் தான். சரிங்களா? இனியாவிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம் கிராமம். இந்த உரையாடல் இடம்பெற்ற இரண்டு ஊர்கள் எது? சென்னையும் பூஞ்சோலையும். சென்னை பூஞ்சோலை ஆகிய இரண்டு ஊர்கள் பெயர் இருக்குது. இந்த உரையாடல் இடம்பெற்றுள்ள இணைப்புச் சொற்கள் ஆனால், அதனால் தான், அந்த ரெண்டு அதனால், ஆனால், இது ரெண்டும் தான் இணைப்புச் சொற்களாக உள்ளது. அதற்கடுத்து கண்ணுக்கு விருந்து மனதுக்கு மருந்து தொடரில் இனியா எதை குறிப்பிடுகிறார்னா இனியா கிராமத்தை அவ்வாறு கூறுகிறார். கண்ணுக்கு விருந்து மனதுக்கு மருந்துன்னு எதை சொல்கிறாங்க? கிராமத்தை தான் இனியா சொல்கிறாங்க. கிராமம் நகரம் இரண்டில் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்னா மாணவர்களின் சொந்த விருப்பத்தின் பேரில் எழுத சொல்லலாம். கிராமம் பிடிக்குமா நகரம் பிடிக்குமா அப்படின்னு மாணவர்களே அவர்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் எழுத சொல்லலாம். அடுத்து படிப்பேன் மின்னுவேன் அப்படிங்கிறதுல ஒரு வட்டம் போட்டிருக்கிறாங்க. வட்டத்தை சுற்றியும் உயிர் எழுத்துக்கள் 12ஐயும் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து மெய்யெழுத்தும் உயிர் மெய் எழுத்துக்களும் கொடுத்துருக்குறாங்க. இதை வைத்து இரண்டு இரண்டு வார்த்தைகள் ஒவ்வொரு எழுத்துக்கும் உருவாக்கணும். அ அப்படின்னா அலை, அடை அவங்களே கொடுத்துருக்காங்க. ஆ அப்படின்னா ஆமை, ஆசை. ஈ அப்படின்னா இமை, இழு. ஈ அப்படின்னா ஈகை, ஈடு. இந்த ரெண்டு தான் வரும்னா நிறையா வரும். ஒரு சில எழுத்துக்களுக்கு நிறையா வரும், ஒரு சில எழுத்துக்களுக்கு கம்மியாக தான் கம்மியாக வரும். உ அப்படின்னா உழு, உளி. ஊ அப்படின்னா ஊழி, ஊர். சரி, ஏ அப்படின்னா எலி, எரி. எரிய தூக்கி எரியது, எலி, எரி. அதற்கடுத்த ஏ அப்படின்னா ஏரி, ஏர். ஐ அப்படின்னா ஐயா, ஐ. ஐனா அழகு அப்படின்னு அர்த்தம். அழகு அல்லது தலைவன் கூட அர்த்தம் இருக்குது.
ஓ அப்படின்னா ஒரு ஒளி, ஓ அப்படின்னா ஓடை ஓசை, ஔ அப்படின்னா ஔவை, ஔ ஔ அப்படின்னா பூமி அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கூட இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சொல் உருவாக்கி தொடர் உருவாக்குவேன் அப்படின்னா இங்கே இதில் ஒரு எழுத்து, இதில் ஒரு எழுத்து, இதில் ஒரு எழுத்து, ஒவ்வொன்றுலையும் ஒரு எழுத்து. குடம், இப்போ பாருங்க, கு ட இம் குடம். அடுத்து வந்து பாக்கு, பா எங்கே இருக்குது பா, இக் எங்கே இருக்குன்னு பாருங்கள் இக், கூ எங்கே இருக்குன்னு பாருங்கள். அப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை உருவாக்கி அந்த வார்த்தையிலிருந்து மாணவர்களை வந்து அவர்களுக்கு விருப்பப்பட்ட வார்த்தைகளை உருவாக்கி அதற்கேற்றாற் போல எளிய வாக்கியங்களை உருவாக்க செய்ய வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா குறில் நெடில். இங்கே பாலம் கொடுத்தாங்கன்னா இங்கே பலம், இங்கே கல்னு கொடுத்தா இங்கே கால், இங்கே இந்த பக்கம் இருக்கிறது ஒரு நெடில், இந்த பக்கம் குறில். இந்த பக்கம் பால் கொடுத்துருக்காங்க அப்போ பல், இந்த பக்கம் கூடை கொடுத்துருக்காங்க அப்போ குடை. இந்த மாதிரி இந்த பக்கம் வாளி கொடுத்துருக்காங்க வலி. அப்போ நாகம் கொடுத்தா நகம், பாடம் கொடுத்தா படம், சாட்டைனா சட்டை, வானம்னா வனம், நீளம்னா நிலம். அதே போல் இந்த பக்கம் நாரை நரை, முட்டை மூட்டை, குண்டு கூண்டு, கொடை கோடை, பனை பானை, தளம் தாளம், பதம் பாதம், மடம் மாடம், தொண்டு தோண்டு. அடுத்து அவள் ஆவல். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இரண்டு வார்த்தைகளுக்கும் ஒரு சொல் வருவது போல் ல எம் ரு கொடுத்துருக்காங்க. அப்போ சோ போட்டோம்னா சோளம் சோறு. அடுத்து இருவை இட்டி கொடுத்துருக்காங்க, போர்வை போட்டி, பார்வை பாட்டி கூட போடலாம். சரிங்களா? பார்வை பாட்டி கூட போடலாம். அடுத்து கோடி கோடை. சரிங்களா? கூ கூட போடலாம், குடி குடை அது கூட போடலாம். அடுத்து தொலைவு தொடக்கம். இப்போ அலைவு அடக்கம் கூட போடலாம், அலைவு அடக்கம் அப்படின்னு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன வருது? சொற்கள் சொந்தம். இப்போ பற்கள் பந்தம் போடலாமா? பா போட்டிங்கன்னா பற்கள் பந்தம் வரும், சொற்கள் சொந்தம். அடுத்து மோதிரம் மோர், மோதிரம் மோர். அடுத்து பார்த்தாங்க மொச்சை மொட்டை, அப்போ பச்சை பட்டைன்னு கூட போடலாம். சரிங்களா? அடுத்து நொறுவை நொறுங்கு. இந்த மாதிரி ஒரே எழுத்து போடணும், ரெண்டு வார்த்தைகளையும் வந்து அது வந்து நிரப்புவது போல இருக்கிற மாதிரி நம்ம எழுத்துக்களை உருவாக்கி வார்த்தைகளை உருவாக்கணும். அதற்கு அடுத்தபடியாக இங்கே 1 முதல் 55 வரை புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளிகளை இணைத்தா அழகான ஒரு முயல் வந்து ஒரு கேரட் சாப்பிட்ற மாதிரி அழகான ஒரு முயல். சரிங்களா? கேரட் சாப்பிடுவது ஒரு படம். எங்கே ஆரம்பிக்கணும்? இங்கே 1லேருந்து ஆரம்பிச்சு இப்படியே போய் மேலே ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில் இங்கே வந்து இங்கே 55 முடிச்சிங்கன்னா ஒரு அழகான முயல் வந்து வரும். சரிங்களா? மாணவர்கள் வந்து இதை அழகாக செய்வாங்க. இதை வந்து அப்படியே அவர்களுக்கு பிடித்தாற்போல் வண்ணம் தீட்ட செய்யலாம். மாணவர்களை இந்த படத்திற்கு தகுந்தாற் போல வண்ணம் தீட்ட செய்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதியுள்ள பாடங்களுக்கான விடைகளை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.